குணசேகரனுடைய மறைவு, அவருடைய பணிகள் சம்பந்தமாக பேசின எல்லா தோழர்களும் இங்கே நினைவு கூர்ந்தாங்க. பொதுவாக ஒரு கம்யூனிஸ்டுக்கு இருக்கக்கூடிய குணம் இருக்கு பாருங்க, அநீதியை கண்டால் வெகுண்டெழுவது என்கிற குணம் அவர்கிட்ட அதிகமாக இருக்கும். அது யாராக இருந்தாலும் சரி, தனக்கு அது ஒவ்வாமை இருக்குது அப்படின்னு சொன்னால் பகிரங்கமாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தோழராக அவர், அது தொழிற்சங்க இயக்கத்திலையும் சில நேரங்களில் நம்ம பார்க்க முடியும். ஒரு தோழரை பற்றி நினைவு கூறும் பொழுது நம்ம வழக்கமாக சொல்லுவோம், அவர் காட்டின பாதையில் நம்ம போகணும் அதெல்லாம் சொல்லுவோம். பட் நம்ம அப்படி செய்கிறோமா என்பதும் இன்னொரு கேள்விக்குறியான விஷயம். நம்ம குணசேகரனுடைய வாழ்க்கையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு, நம்ம எதை பின்பற்ற வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தா, ஒரு ஒன்றுபட்ட ஏஐடிசி இயக்கத்திலேருந்து தன்னுடைய வாழ்க்கையை துவங்கினார். இன்னும் சொல்ல போனால் ஒரு பஞ்சால தொழிலாளியாக தன்னுடைய வாழ்க்கையை துவங்கினார். ஒரு பஞ்சால தொழிலாளியாக இருந்து அவரோடு இருந்த பல பேர் வேலையை பார்த்து ரிட்டையர்டாகி ஃபேமிலியோட செட்டிலான பல பேர் இருப்பாங்க. பட் அவருக்கு என்ன உணர்வு, தன்னோடு பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து அதுக்கு எதிரான குரல் எழுப்புவது என்பது எல்லோருக்கும் வராது. அதுதான் முக்கியம். பல இடங்களில் நம்ம பார்க்கிறோம், சில அநீதிகள் நம்ம கண் முன்னால் நடந்தாலும் நமக்கு ஏன் வம்பு, நம்ம எதுக்கு அதில் போய் தலையிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த காலம். அன்னைக்கு இருந்த தொழிற்சங்க பணிகளை இப்போ நம்ம ஒப்பிட முடியுமா என்று பார்த்தா முடியாது. இன்றைக்கி நமக்கு ஆஃபீஸ் இருக்குது, வசதிகள் இருக்குது, மற்றவைகள் இருக்குது, நிதி பிரச்சனை பெருமளவுக்கு இல்லை, ஓரளவுக்கு இருந்தாலும் கூட நம்மளால் சமாளிக்க முடியுங்கிற இடத்துல தான் இருக்குது. ஆனால் இது எதுவும் இல்லாத காலத்தில், எந்த விதமான நமக்கு இந்த மாதிரியான ஏற்பாடுகளே இல்லாத காலத்தில் தொழிற்சங்க பணியாற்றின தோழர்களில் ஒருவர் தோழர் குணம். அதுதான் நம்ம பார்க்கணும். அப்போ எவ்வளோ பெரிய கஷ்டத்தை அப்போது தாங்கி கொண்டு சக தொழிலாளிக்காக, கஷ்டப்படுற தொழிலாளிக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருப்பார் என்கிற அந்த இதைத்தான் நம்ம பார்க்கணும். இப்போ என்ன வருது, நம்மோடு பணியாற்றக்கூடிய ஒப்பந்த தொழிலாளியை திரட்டணும்னு சொன்னால் எதுக்கு தோழர்னு கேட்கக்கூடிய காலத்தில் நம்ம இருக்கிறோம். இதுதான் பிரச்சனை. நம்மோடு பணியாற்றுறா, நம்முடைய வேலையை அவங்களும் செய்கிறாங்க, அந்த தொழிலாளி மிக குறைந்த சம்பளத்தில் வேலை செய்கிறாங்க, எந்த மரியாதையும் இல்லை, அவனுக்கு நாம் குரல் கொடுக்கணும் என்கிற உணர்வு கூட இப்போது நம்முடைய தலைமுறைக்கு இல்லை என்கிறத பார்க்கும்போது குணாவினுடைய பாதையில் நாம் செல்வோம் என்று சொன்னால் அன்னைக்கு அந்த கஷ்டங்களை எதிர்த்து நின்ற அதே வேலையை நாம் இப்போது செய்ய வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அதுதான் நம்முடைய மிகப்பெரிய முக்கியமான கடமையாக நம்ம இதை பார்க்கணும். குணாவினுடைய படத்தை உண்மையிலே அவருடைய இழப்பு என்பது அநேகமாக சிஐடியினுடைய முதல் மாநாட்டில் பங்கு பெற்றவர்களுடைய எண்ணிக்கை சுருங்கிட்டே வருது. இனிமே பாண்டிச்சேரியில் யாரும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. தமிழ்நாட்டில் கூட 1-2 பேர் தான் இருக்கிறாங்க, விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் இருக்கிறாங்க. ஸோ வயது முதிர்வு மற்றது காரணமாக நம்முடைய தோழர்கள். ஆனால் அமைப்பு எப்போதும் இளமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நிலைப்பாடு. அமைப்பை இளமையாக வைத்துக் கொள்வோம். இந்த குணாவினுடைய வாழ்க்கையில் அவர் சந்திச்சிருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் ஒவ்வொன்றாக பார்த்து அதில் இருந்து நாம் புதிய பாடத்தை கற்றுக்கொண்டு முன்னேறுவோம் என்பதுதான் நம்ம இந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டிய நிலையாக இருக்கு.